மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. மாறன் வந்து வீராவை வந்து சரமாரியாக வெளுத்து வாங்குறாப்புல கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் குழம்புறாங்க வீரா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டில் வந்து வீரா உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கண்மணி பேசுகிறாங்க. ஏன் நீ வந்து சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிற, உன் வாழ்க்கைக்காக தானே வந்து நான் முடிவு பண்ணேன், அதை நான் வந்து முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டியா, இப்போ தயவு செஞ்சு ஏ உன் மனசில் யாரையாவது விரும்புறியா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் எப்போ பார்த்தாலும் இதே கேட்டுக்கிட்டு இருக்கேன், என் மனசில் யாரும் கிடையாது அம்மா, நான் சொன்னால் உனக்கு ஏம்மா புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, பேசு பேசு அப்படின்னு கண்மணி வந்து அவங்க அம்மாவை பேச சொன்னதுனால வந்து பேசுகிறாங்க. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தாண்டி என்னோடய ஆசை, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன, நீ யாரையாவது விரும்புனேன்னா சொல்லு, நான் உன்னை வந்து அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வீரா வந்து என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து யாரையும் விரும்பலை, விரும்ப போகிறதும் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் உன் உன் கூடயும் பிருந்தா கூடயும் ஒரு கொஞ்சம் நான் ரெண்டு மூணு வருஷம் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அது ஏன் உங்கள் யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, இதை புரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறத முதல்ல கேளு, உன் மனசில் யாரோ இருக்காங்கன்னு கண்மணி மேற்கொண்டு வந்து கரெக்டாக வந்து தூண்டில் போடுறாங்க வீராவை. திரும்ப திரும்ப நீ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கல, அந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, நான் வந்து உனக்கு சம்மதம் சொல்லணும் கல்யாணத்துக்கு, அவ்வளோதானே, சம்மதமா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை வந்து நான் யாரையும் லவ் பண்ணுறேன் அது இதெல்லாம் சொல்லாதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும் இப்படி பேசுகிறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னால், நிஜமாக தான் சொல்கிறேன், நிஜமாக தான் சொல்கிறேன், என்னை கொஞ்சம் நிம்மதியாக தனியாக இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கண்மணி வந்து ஃபோன் பண்ணி சந்தோஷப்படுறாங்க. கரெக்டாக வந்து ராகவனுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீரா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா அப்படின்னோடனே, சரி ரொம்ப நல்ல விஷயம், மத்தியானம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் மாறன் வந்து ஜாலியாக வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காப்புல மாறனை. ஆமாம் என்ன அண்ணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா? ஆமாம் வேறு யார்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, வீரா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அப் ராகவன் வந்து சொன்னதை கேட்டு வந்து மாறனுக்கு வந்து அதிர்ச்சி ஆகிட்டாப்புல. ஒரு செகண்ட் சிலையாட்டம் நிற்கிறாப்புல, என்ன பேசுகிறேன்னே தெரியாமல். உடனே வந்து என்னாச்சுடா ஒரு மாதிரி ஆகிட்ட திடீர்னு, ஏதாவது உனக்கு இப்போ மனசுக்குள்ளே ஏதாவது ஆசை இருக்கா சொல்லணுமா அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வேகமாக வந்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. இந்த பக்கம் ஸ்வீட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வெல்லத்தை எடுத்து எல்லாருக்கும் வந்து ஊட்டி விடுறாங்க கண்மணி வந்து வீராலேருந்து எல்லாருக்கும். அந்த சமயத்தில் டக்குன்னு வந்துட்டாப்புல நம்ம மாறன், வாடா வா, நான் வந்து நீ இப்போ கஷ்டப்படுவேன்னு தெரியும், ஆனால் இப்படி விழுந்தடிச்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு ஓடி வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ இப்படி தவிக்கிறத பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இந்த மாறா உனக்கு ஸ்வீட் எடுத்துக்க, வீரா வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தை கொடுக்குறாங்க, கையிலேயே வச்சுக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து வீரா ரூமுக்குள்ளே போய் இருக்கிறதுனால அது வந்து மாறன் வந்தது தெரியாமல் உள்ளே இருக்காங்க. அந்த சமயத்தில் நான் அவங்க அம்மா கிட்ட வந்து கண்மணி கிளம்புனதுக்கப்புறம் நான் கடை விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லி, போய் பேசுப்பா நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னா கதவை டக்குன்னு திற கேட்காம அதை டப் பட்டுன்னு திறந்துட்டு உள்ளே போயிட்டாங்க.
எந்த தைரியத்திலடா நீ வந்து என்கிட்ட வந்து ரூமுக்கு கதவை தட்டாமல் உள்ளே வர அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் என் மனசுக்குள்ளே வந்து நீ என்னை கேட்டு தான் உள்ளே வந்தியா, இப்போ என்கிட்ட ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற, நீ வந்து பண்ணுறது எதுவுமே தெரியல அப்படின்னு சொன்ன. என்ன சரியில்லை அப்படின்னா, ஏன் இப்போ கல்யாணத்துக்கு சம்மதிச்ச அப்படின்னோன்னா, எங்கள் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறதும் சம்மதிக்காததும் ஏன் விருப்பம், நான் நீ யார் என்ன கேள்வி கேட்குறதுக்கு அப்படின்னோடனே மாறன் வந்து செம கடுப்பாயிட்டாப்புல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இங்கே பாரு நீ பண்ணுறது எல்லாமே தப்பு, உன்னை ஃபோர்ஸ் பண்ணி யாராவது வந்து இப்படி சம்மதிக்க சொன்னாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, என்னையெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது, மரியாதையே வந்து வீட்டை விட்டு வெளில போய் என்னை போட்டு குழப்புற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை போக சொன்னதுனால கிளம்பி இந்த பக்கம் வந்து அதே சமயத்தில் இங்கே வள்ளி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட, நீ எதுவாக இருந்தாலும் அவகிட்ட கேட்டு முடிவு பண்ணு, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற வேலை வச்சுக்காத, உனக்கு தான் சம்மந்தம் இல்லைல்ல விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் உன் மருமகளை நீ ரொம்ப நம்புற, கூடி சீக்கிரம் அவள் யாருங்கிற சுயரூபம் தெரியும், அப்போ என்கிட்ட வந்து பேசுவல்ல, நான் அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. ராகவன் வந்து காசு வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, எங்களுக்கு தான் ஒரே வருத்தம், என் தம்பிக்கு வந்து வீராவை கட்டி கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இந்த வீட்டுக்கு நான் ஒருத்தி வந்திருக்கதே பழி வாங்குறதுக்கு தான், இதில் என் தங்கச்சியை இந்த வீட்டுக்குள்ளே விடுவேனா, மாறன் வந்து அழுகுறதை வந்து பா அணுவணுவாக நான் ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் கண்மணி. அடுத்தது வந்து இங்கே வீரா வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வழியில தான் வந்து மாறனை பார்க்குறாங்க. மாறன் வந்து கீழே தடுமாறி க நடந்து வந்துட்டு இருக்காப்புல. செருப்பு அந்த பக்கம் தனியாக போனோன்னே, நீ என்னை விட்டு போயிட்டியா வா அப்படின்னு சொல்லிட்டு காலில் மாட்டிக்கிறாப்புல. மாட்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வீரா ஆட்டோ கிட்ட வந்து மேலே வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தான் வந்து இப்படி இருக்கியே, எப்போ பார்த்தாலும் தள்ளாடிக்கிட்டே வரையே, சொன்னால் கேட்க மாட்டேன். ஓ தொட்டிலையும் கிள்ளி விட்டுட்டு பண்ணுற பிரச்சனை ஒன்றால தான் நான் குடித்தேன், நீ வந்து என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, என்னைய கேள்வி கேட்க நீ யார், நீ என்ன என் பொண்டாட்டியா, தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் தலையிடாத, என்னைய வந்து நல்லவனாக திருத்தி வாழணும்னு நான் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வந்துட்டு கடைசி நேரத்தில் வந்து நீ என்னை வந்து வச்சு போ அப்படிங்கிற லெவலுக்கு என்னை வந்து விட்டுட்டல்ல, அப்புறம் என்ன உனக்கு அக்கறை? அம்மா நீ சொல்லி தானம்மா இவளெல்லாம் நான் செலக்ட் பண்ணேன், கடைசியில் இவளும் என்னை விட்டுட்டு போயிட்டா உன்ன மாதிரியே போம்மா, சரி நீ எங்கிருந்தாலும் நல்லா இரு வீரா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வாழ்த்து வந்து உனக்கு எப்போதுமே இருக்கும், ஆனால் என்னை தவிர உன்னை யாரும் கட்டிக்க மாட்டாங்க, நீ வேணால் எழுதி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் நடந்து போயிட்டுருக்காங்க. ஆட்டோ கிளம்பி போனதுக்கப்புறம் ஆட்டோவை நிப்பாட்டிட்டு வீரா வந்து திரும்பி பார்க்குறாங்க. மாறன் நினச்சி ஒரு செகண்ட் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதோட ப்ரோ எபிசோடு முடியுது.